Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். தற்போது ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அதிசயமானது டிசம்பர் நாலாம் தேதி நடக்க போகுது. ஆக்சுவலி அன்னைக்கு தமிழ் மாதம் கார்த்திகையுடைய பதினெட்டாம் நாள் கிழமை வியாழக்கிழமை. அன்னைக்கு என்னன்னா பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய நிறைஞ்ச பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் டிசம்பர் நாலுக்கு பிறகு இது நடந்தே தீரும் என்பது சில முக்கியமான தாள்கள் குறிப்பிடப்படுது. அப்படி குறிப்பிடப்படக்கூடிய தாள்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அவங்கவுங்க ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பௌர்ணமிக்கு பிறகு என்ன ஆட்டங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் பௌர்ணமி. இந்த ஸ்பெஷல் பௌர்ணமியில் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக மாற சில ஆன்மீக பரிகாரம் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும், அதை செய்யறதுனால உங்கள் தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு சிம்மம் ராசி மகமில் பிறந்த நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு கார்த்திகை பௌர்ணமி கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். ஜென்ம ராசிக்குள் கேது சஞ்சரிப்பதால் மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எடுக்கக்கூடிய வேலைகளில் இழுபறி உண்டாகும். உங்கள் விருப்பத்திற்கு மாறாக உடனிருப்பவர்கள் செயல்படுவாங்க. குடும்பத்திலேயும் எதிர்பாராத நெருக்கடி வந்து போகும். உலகையுமே உறவினர்களையுமே புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் புதிய நட்புகளால் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். சட்டத்திற்கு புறம்பான வேலைகளில் உங்களையே அறியாமல் ஈடுபடக்கூடிய நிலை ஏற்படும். அதன் காரணமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு வழக்கு நெருக்கடி ஏற்படும். கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கு இடையே விரிசல்கள் உண்டாகும். குடும்பத்தில் ஒருவர் விட்டு ஒருவருக்கு நோய் ஏற்படும். உங்கள் ஜீவனாதிபதி சுக்கிரன் வந்து இந்த பௌர்ணமி முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும். பொன் பொருள் சேரும். உறவினர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அதுவும் பௌர்ணமிக்கு பின்னாடி திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா நினைத்ததை சாதித்து கொள்ளலாம். வராமல் இருந்த பணம் வரும். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். ஸோ கொஞ்சம் கவனமாக தான் செயல்படணும். சிம்மம் ராசிக்காரங்க மகம்ல பிறந்தவங்களுக்கு இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பூரம்ல பிறந்த சிம்மம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
முயற்சியை மேற்கொண்டு முன்னேறுவதில் இன்ட்ரெஸ்ட் கொண்ட உங்களுக்கு இந்த கார்த்திகை பௌர்ணமி நன்மையாக இருக்க போகுது. சுக்கிரன் நெருக்கடியிலிருந்து உங்களை மீட்டெடுப்பார். எதிர்பாராத பணம் இனிமேதான் உங்கள் கைக்கு வரும். ஆடை ஆபரணம் நவீன பொருட்கள் சேரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள்லாம் விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கங்கள் உண்டாகும். சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் சுகம் பாகிஸ்தானங்கள் அதிபதியான செவ்வாய் சுகஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். தாய் தந்தையருடைய ஆதரவு கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். அதே நேரத்தில் உழைப்பு அதிகரிக்கும். வேலை அலைச்சல் காரணமாக உடலில் எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றும். மருத்துவ செலவு ஏற்படும். விவசாயிகளுக்கு வேலை பளு உண்டாகும். சுய தொழில் செய்பவர்கள் விழிப்புணர்வோடு செயல்படுவது அவசியம். வியாபாரிகள் புதிய முதலீடு செய்வதற்கு முன்பு நன்கு யோசிக்க வேண்டும். முதலீட்டிற்கேற்ற ஆதாயம் இல்லாத விஷயங்களில் ஆர்வம் காட்ட வேண்டாம். சப்தம சனி ராகு சஞ்சரித்தால் கூட்டு தொழிலில் எதிர்பாராத நெருக்கடி ஏற்படும். பணியில சோ கவனம் செலுத்த முடியாத அளவிற்கு நிலைமை மாறும். சிலருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் தோன்றும். பெண்களுக்கு கர்ப்பப்பையில் கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறுவது நல்லது. புதியவர்களிடம் விலகி இருப்பதால் சங்கடம் ஏற்படாமல் போகும். மாணவர்களுக்குள் பிற்பகுதியில் பௌர்ணமிக்கு பிறகு படிப்பில் அக்கறை கூடும். ஸோ சிம்மம் ராசி பூரம்ல பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பௌர்ணமி பலன் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் உத்தரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்த சிம்மம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. வாழ்வில் எப்போதும் தனித்துவமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு கார்த்திகை பௌர்ணமி நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியமாகும். ராசிநாதன் சூரியன் சுகஸ்தானமான நான்காவது இடத்துல சஞ்சரிப்பதால் பணியாளர்களுக்கு வேலை பளுவும் நெருக்கடியும் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்ப்பு இழுபறியாகும். நேற்று வர நன்றாக சென்று கொண்டிருந்த வேலைகளில் பின்னடைவு ஏற்படும். சிலருக்கெல்லாம் எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். பணியாளர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். உழைப்புக்கேற்ற ஆதாயம் இல்லை என்ற நிலை ஏற்படும். இந்த நேரத்தில் பௌர்ணமியிலிருந்து ஜென்ம ராசிக்குள் கேது, சப்தமஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் செவ்வாய் என்ற சஞ்சார நிலை ஒவ்வொன்றிலுமே போராடி வெற்றி பெற வேண்டிய நிலையை உண்டாக்கும். அப்புறம் படம் போட்ட எல்லா இதுவுமே வந்து கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அப்புறம் நீங்கள் நண்பர் யார் எதிரி யார் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய நிலை இந்த பௌர்ணமியில் உண்டாகும். குடும்பத்திற்குள் வீண் பிரச்சனைகள் தலை தூக்கும். அதுவும் உங்கள் ராசிக்கு தன குடும்பதீபதியான புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எல்லாவற்றையுமே புத்திசாலித்தனத்தோடு சமாளிக்க முடியும். எதை செய்வது எதை தவிர்ப்பது என்ற புத்தி உங்களுக்கு ஏற்படும். வீண் விவகாரங்கள்ல இருந்து வெளியில் வருவீங்க.
வங்கியில் கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாபாரிகள்லாம் வந்து நீங்கள் இந்த பௌர்ணமி முழுவதும் கவனமோடு செயல்படுவது நல்லது. விவசாயத்துலேயும் பிரச்சனை வரும், வியாபாரத்துலேயும் பிரச்சனை வரும். அதனால தான் கவனமோடு செயல்படுவது நல்லதுங்கிறத சொல்கிறேன். உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த சிம்மம் ராசிக்கு இதுதான் பலன். சிம்மம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன பலன் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதே போல் இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமி. இந்த சிறப்பான பௌர்ணமியில் உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய வழிபாடும் அதனால் கிடைக்கக்கூடிய பலனும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. பதினைந்து நாட்கள் வளர்பிறை, பதினைந்து நாட்கள் தேய்பிறை என வாழ சந்திரன் நிலையை கொண்டு ஒரு மாதம் கணக்கிடப்படும். இதில் வளர்பிறை காலங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் அல்லது திதி ஆன்மீக முக்கியத்துவம் கொண்ட தினமாக கருதப்படுது. அதிலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் சைவ மற்றும் வைணவ தெய்வங்களை வழிபட்டு அருள் பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக கருதப்படுது. இந்த கார்த்திகையில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை அதனால் சொல்வேன். அதை நீங்கள் தெரிந்து கொண்டு பயன்பெறுங்க. கார்த்திகை என்றாலே அனைவருக்கும் முதல்ல நினைவுக்கு வருவது கார்த்திகை தீப திருவிழா என்பதுதான். காரிருள் அதிகம் நீடிக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திர தினத்தன்று மாலையில் தீபங்கள் ஏற்றி நமது உள்ளமும் புறமும் இருக்கக்கூடிய இருளை போக்கக்கூடிய ஒரு உன்னத தினமாக கார்த்திகை தீப தினம் இருக்கிறது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் அதனால் சிவ ஆலயங்களுக்கு சென்று சந்திரனை அணிகலனாக சூடி இருக்கக்கூடிய சந்திரசேகரன் என பெயர் பெற்ற சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை நீங்கள் வணங்கணும். அதை ஒன்று பண்ணாலே வாழ்வில் அனைத்து நலன்களும் நிச்சயம் அடையலாம். மெயினாக இந்த பௌர்ணமியில் திருவண்ணாமலை அருணாச்சலமலையை கிரிவலம் வந்து அண்ணாமலை உண்ணாமலை அம்மனை வழிபாடு செய்தீங்கன்னா வாழ்வில் நன்மைகள் பல ஏற்பட்டு இறுதியில் முக்தி என்பது நிச்சயம் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். அப்புறம் தமிழ் மாத கணக்கீட்டின்படி சூரிய பகவான் விருச்சக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். விருச்சகம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவக்கிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய ராசி. போர்க்கிரகமான செவ்வாய் பகவானுடைய தன்மை கண்டவர் தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான். எனவே முருகப்பெருமானை வழிபடுவதற்கு ஒரு சிறந்த மாதமாக இருக்கு. அதில் கார்த்திகையில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி மற்றும் கார்த்திகை நட்சத்திர தினங்களில் கார்த்திகைனான முருகனை நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா நோய் நொடிகள், துஷ்டசக்தி பாதிப்புகள் நீங்கி எதிரிகள் தொல்லை ஒழிந்து தொழில் மற்றும் வியாபாரங்களில் இன்மை உண்டாகும். மெயினாக நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். திருமண தடை இருக்கிறவங்களுக்கு கூட அந்த தடை தாமதங்கள் போன்றவை விலகும். ஸோ கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி வரக்கூடிய அன்னைக்கு முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யலாம். அதே போல் இந்த கார்த்திகை மாதம் வைணவ மாத தெய்வங்கள் வழிபாட்டுக்கும் அதிலையும் குறிப்பாக ஸ்ரீ நரசிம்மர் சுவாமி வழிபடுவதற்கு ஒரு சிறந்த மாதமாக இருக்குது. வேலூர் மாவட்டத்தில் அரக்கோணம் அருகே இருக்கக்கூடிய சோழிங்கநல்லூர் ஸ்ரீ நரசிம்மர் சுவாமி கோவிலில் மூலவரான ஸ்ரீ நரசிம்மமூர்த்தி கண் திறத்தல் வைபவம் கார்த்திகை பௌர்ணமியில் நடைபெறும். இந்த டைமில் இந்த நரசிம்மரை நீங்கள் போய் வழிபட்டால் உங்கள் எதிரிகளால் உங்களுக்கு செய்யப்பட்ட செய்வினை மாந்திரிக கேடுகள் உடனே நீங்கோ. கடன் தொல்லைகளால் அவதிப்படுவங்க, அதிலிருந்து விடுபடுவீங்க. இந்த கோயிலுக்கு செல்ல வழிபாடு முடியாதவங்க உங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் நரசிம்மமூர்த்தியை வழிபாடு பௌர்ணமி அன்னைக்கு செய்தாலே மேற்கூறிய நன்மை ஏற்படும். ஆக மொத்தம் இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி, இதை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அதாவது சாதாரண பௌர்ணமி கிடையாது, இதை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறத சொல்கிறேன். இந்த பௌர்ணமியுடைய பரிகாரங்களும் பலன்களும் நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன்பெறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.